நிறைய பேர் ஆண்மை அதிகரிக்கிறதுக்காக பல ஆயிரங்களை செலவு செஞ்சு மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்றீங்க. இந்த முத்திரை செஞ்சால் சரியாயிருமா? ஆகுங்க. விந்துவோட அளவு, அதோட எண்ணிக்கை எல்லாத்தையும் டெஸ்ட் எடுத்துக்கங்க. தொடர்ந்து ஒரு பத்து நாள் மட்டும் செய்யுங்க. போய் டெஸ்ட் எடுத்து பாருங்க, அதோட மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தியவே பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய நோய்களையும் நோய் வராமல் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் இந்த முத்திரைகள் உதவி செய்யுது. பிராண முத்திரை. இந்த சூரியனோட இந்த மண்ணையும் இந்த நீரையும் இணைக்க போகிறோம். பாருங்க, இப்படி இணைக்கணும். முதுகு தண்டை இப்படி நேராக வச்சு நிமிர்ந்து உட்கார்ந்து தொடக்கி மேலே கை விரல்களை நீட்டி கண்ணை மூடி மூச்சு காத்து உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் கவனிங்க. உயிர் சக்தி அதிகரிக்கும். கண் எரிச்சல், கண் வறட்சி சரியாகும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்போது எந்த நோயை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சோர்வாக இருக்குது, அசதியாக இருக்குது, வேலை செய்யறக்கே பிடிக்கல, அது சரியாகும். உடம்புல ரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கும்.